பிரபல ரவுடி பட்டறை சுரேஷ் குடும்பத்தோடு சுற்றி வளைத்து கைது. தனிப்படை போலீசார் அதிரடி. trichy எஸ்பி வருண்குமாரின் ஆபரேஷன் அகழி திட்டத்தின்படி தேடப்பட்டு வந்த திருச்சியின் பிரபல ரவுடியும் இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில இளைஞரணி துணை செயலாளருமான பட்டறை சுரேஷ் பாண்டிச்சேரிக்கு சிகிச்சைக்காக சென்று கொண்டிருந்த நிலையில் குடும்பத்தோடு நேற்று போலீசாரால் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சியில் பிரபல ரவுடிகள் தொடர்ந்து கைது செய்யப்படுவது ஏன்? எஸ்பி வருண்குமாரின் தலைமையிலான ஆபரேஷன் அகழியின் திட்டம்தான் என்ன? வாங்க பார்க்கலாம். trichy எஸ்பி வருண்குமாருக்கு ரவுடிகள் பொதுமக்களிடமிருந்து போலி ஆவணங்களை தயாரித்து சொத்துக்களை ஏமாற்றி பறித்துக் கொண்டதாக தொடர்ந்து புகார்கள் வந்த வண்ணம் இருந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து எஸ்பி வருண்குமார் கடந்த 19ஆம் தேதி ஆபரேஷன் அகழி என்ற பெயரில் அதிரடியாக 14 குழுக்களை அமைத்திருக்கிறார். இதன்படி ஒரு குழுவிற்கு 14 இன்ஸ்பெக்டர்கள் விதத்தில் 14 சப் இன்ஸ்பெக்டர்கள், 42 போலீசார் கொண்ட தனித்தனியான 14 குழுக்களை அமைத்தார் எஸ்பி வருண்குமார். இந்த 14 குழுக்களும் தனித்தனியே திருச்சியில் உள்ள ரவுடிகளின் வீடுகளில் அதிரடியான சோதனை நடத்தி வருகின்றனர். இதில் சம்பந்தப்பட்ட 14 ரவுடிகளிடமிருந்தும் அவர்களுக்கு எந்த விதத்திலும் தொடர்பு இல்லாத 258 சொத்து ஆவணங்கள், 68 வங்கி கணக்கு புத்தகங்கள், 75 ப்ரோ நோட்டுகள், 82 நிரப்பப்படாத காசோலைகள், 18 செல்போன்கள், 84 சிம் கார்டுகள் மற்றும் பிற ஆவணங்கள் அவர்களிடமிருந்து கைப்பற்றியிருக்கின்றனர் தனிப்படை போலீசார். கைப்பற்றப்பட்ட ஆவணங்களில் கணக்கில் வராத 66 அசல் பத்திரங்களும் பாண்டிச்சேரி மது வகை 31 பாட்டில்களும் இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளராக உள்ள திருவெறும்பூர் அருகே உள்ள நத்தமாடிப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த ரவுடி மைக்கேல் சுரேஷ் என்ற பட்டறை சுரேஷ் வீட்டிலிருந்து கைப்பற்றப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதில் கைப்பற்றப்பட்ட 66 அசல் பத்திரங்களும் சட்டவிரோதமாக கட்ட பஞ்சாயத்து மூலமாகவும் கந்துவட்டி தொழில் மூலமாகவும் மிரட்டி பெறப்பட்டவை என்பது போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட பட்டறை சுரேஷ் வீட்டில் ஆளே இல்லாத நிலையில் அவர் எங்கு சென்றார் என போலீசார் அவரை வலைவீசி தேடி வந்தனர். இந்த நிலையில் எஸ்பி மற்றும் தனிப்படை போலீசாருக்கு பட்டறை சுரேஷ் பாண்டிச்சேரிக்கு மருத்துவமனைக்கு குடும்பத்தோடு சென்றது தெரிய வந்ததன் அடிப்படையில் அங்கு விரைந்து சென்ற எஸ்பி மற்றும் தனிப்படை போலீசார் மருத்துவமனை செல்லும் வழியில் பட்டறை சுரேஷை அவரது குடும்பத்தினருடன் கைது செய்துள்ளனர். அதன் பின்னர் அங்கிருந்து திருவெறும்பூர் காவல் நிலையத்திற்கு பட்டறை சுரேஷ் மற்றும் அவரது குடும்பத்தினரை கொண்டு வந்து தற்போது தொடர்ந்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். ஆபரேஷன் அகழி சொல்லும் செய்தி ஒன்றே ஒன்றுதான். பிரபல ரவுடிகள் அனைவரும் அகழியில் மாட்டிக்கொள்வார்கள், பொதுமக்கள் நிம்மதியாக இருக்கலாம் என்பது மட்டும்தான்.
வாரந்தோறும் வித்தியாசமான பார்வை, நேர்மையான அலசல், சார்ந்திராத உறுதி, தெளிவான நடை, அரசியல் அடையாளம் வார இதழ்.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு eTamil நியூஸுடன் இணைந்திருங்கள்.